அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உள்ளம் சொல்வதை நீ கேளு, கள்ளம் இன்றி நீ வாழு. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. உள்ளம் சொல்வதை நீ கேளு, கள்ளம் இன்றி நீ வாழு. உந்தன் வலியும் வேதனையும் உள்ளம் முழுதும் நிறைந்திருக்கும். உந்தன் வலியும் வேதனையும் உள்ளம் முழுதும் நிறைந்திருக்கும். அதை நீ புரிந்து முடிவெடுத்து அதன்படி நடந்து நீ மகிழ். பட்ட பாடு அத்தனையும் திட்டம் போட்டு கொடுத்ததுதான். பட்ட பாடு அத்தனையும் திட்டம் போட்டு கொடுத்ததுதான். வட்டம் போட்டு வாழ்பவரும் வசமாய் சிக்க வைக்கின்றார். உன்னை அறியா பல பேர்கள் ஒவ்வொரு விதமாய் பேசிடலாம். உன்னை அறியா பல பேர்கள் ஒவ்வொரு விதமாய் பேசிடலாம். உள்ளத்தில் உள்ள வடுபற்றி ஊரில் எவர்க்கும் தெரியாமல். உன்னை படைத்த உலகமனும் நன்றாய் புரிந்து பார்த்திருந்து, உன்னை படைத்த உலகமனும் நன்றாய் புரிந்து பார்த்திருப்பான். உந்தன் நிலையை மனம் எண்ணி ஊக்கம் தந்து உனை காப்பான். குறைந்த அளவே நல்லவர்கள் குவலயம் வாழ்ந்து வருகின்றார். குறைந்த அளவே நல்லவர்கள் குவலயம் வாழ்ந்து வருகின்றார். நிறைந்து இருந்த அவர்களுமே நிதமும் குறைந்து போகின்றார். நேர்மை வழியில் நீ நடந்தால் நிச்சயம் நடக்கும் எல்லாமும். நேர்மை வழியில் நீ நடந்தால் நிச்சயம் நடக்கும் எல்லாமும். குறுக்கு வழியில் சென்றாலோ வெறுத்து போகும் எல்லாமும். உன்னை எதிர்த்து சொல்வதற்கு உலகில் யாருக்கும் தகுதியில்லை. உன்னை எதிர்த்து சொல்வதற்கு உலகில் யாருக்கும் தகுதியில்லை. உண்மை உழைப்பு என இருந்தால் நன்மைகள் பிறக்கும் ஏராளம். அடுத்தவர் என்ன நினைப்பாரோ அவர்கள் நம்மை வெறுப்பாரோ. அடுத்தவர் என்ன நினைப்பாரோ அவர்கள் நம்மை வெறுப்பாரோ என்று எண்ணி ஏங்காதே, உள்ளுக்குள் நீயும் புழுங்காதே. காலம் ஒரு நாள் கை கொடுக்கும், கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். காலம் ஒரு நாள் கை கொடுக்கும், கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கு நீதான் நீதிபதி, உள்ளம் மதிக்க நீ வாழ்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. உள்ளம் சொல்வதை நீ கேளு, கள்ளம் இன்றி நீ வாழு. உந்தன் வலியும் வேதனையும் உள்ளம் முழுதும் நிறைந்திருக்கும். அதை நீ புரிந்து முடிவெடுத்து அதன்படி நடந்து நீ வாழு. பட்ட பாடு அத்தனையும் திட்டம் போட்டு கொடுத்ததுதான். வட்டம் போட்டு வாழ்பவரும் வசமாய் சிக்க வைக்கின்றார். உன்னை அறியா பல பேர்கள் ஒவ்வொரு விதமாய் பேசிடலாம். உள்ளத்தில் உள்ள வடுபற்றி ஊரில் எவர்க்கும் தெரியாமல். உன்னை படைத்த உலகவனும் நன்றாய் புரிந்து பார்த்திருப்பான். உந்தன் நிலையை மனம் எண்ணி ஊக்கம் தந்து உனை காப்பான். குறைந்த அளவே நல்லவர்கள் குவலயம் வாழ்ந்து வருகின்றார். நிறைந்து இருந்த அவர்களுமே நிதமும் குறைந்து போகின்றார். நேர்மை வழியில் நீ நடந்தால் நிச்சயம் நடக்கும் எல்லாமும். குறுக்கு வழியில் சென்றாலோ வெறுத்து போகும் எப்போதும். உன்னை எதிர்த்து சொல்வதற்கு உலகில் யாருக்கும் தகுதியில்லை. உண்மை உழைப்பு என இருந்தால் நன்மைகள் பிறக்கும் ஏராளம். அடுத்தவர் என்ன நினைப்பாரோ, அவர்கள் நம்மை வெறுப்பாரோ என்று எண்ணி ஏங்காதே, உள்ளுக்குள் நீயும் புழுங்காதே. காலம் ஒரு நாள் கை கொடுக்கும், கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். காலம் ஒரு நாள் கை கொடுக்கும், கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கு நீதான் நீதிபதி, உள்ளம்.